அண்ணா நினைவிடம் கருணாநிதி நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் பாட்டில் வீச வந்த நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அங்கு வரும் பார்வையாளர்களை சோதனை செய்து போலீசார் அனுப்பி வைத்து வருகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன் வணக்கம், விவரங்கள் என்ன சொல்லலாம்?
நேற்று அண்ணா நினைவிடம் மற்றும் கலைஞர் நினைவிடம் இடையே பாட்டில் மண்ணெண்ணெய் எடுத்து வந்து அதை வீச முயன்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக தற்போது அண்ணா நினைவிடம் கலைஞர் நினைவிடம் செல்லும் பொதுமக்கள் தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். பொதுமக்கள் கொண்டு வரும் பைகள் மற்றும் உடைமைகளை சோதனை செய்த பிறகு போலீசார் உள்ளே செல்ல அனுமதித்து வருகிறார்கள். அதே போல ஒவ்வொரு பொதுமக்களிடம் அவர்களது தொலைபேசி எண்களும் கேட்டு பெற்று வருகின்றனர். சந்தேகப்படும்படி உள்ளே வரும் நபர்களை செல்போனில் படம் பிடித்த பிறகு உள்ளே போலீசார் வந்து அனுப்பி வைத்து வருகிறார்கள். நேற்று மாலை அந்த அண்ணா நினைவிடம் மற்றும் கலைஞர் நினைவிடம் அருகே இருக்கக்கூடிய பகுதியில கோட்டர் மது பாட்டில மண்ணெண்ணெய் நிரப்பி திரியுடன் அதனை பற்ற வைத்து வீச முயன்ற நபரை போலீசார் கைது செய்தார்கள். விசாரணையில தூத்துக்குடியை சேர்ந்த முத்துச்செல்வன் என்று விசாரணையில தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில 2009 இலங்கை போரில் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பழிவாங்கும் விதமாக இதனை செய்ததாக அவர் விசாரணையில தெரிவித்தார். மனநலம் பாதிக்கப்பட்டது போல பேசி வருவதனால அவரை மனநல காப்பகத்தில் ஒப்படைக்கவும் மனநல ஆலோசனை செய்து அதற்கு நடவடிக்கை குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது உள்ளே செல்லக்கூடிய பார்வையாளர்களை சோதனைக்கு பிறகாகவே போலீசார், அண்ணா சதுக்கம் போலீசார் உள்ளே அனுமதிக்கிறார்கள். அவருக்கு கொண்டு வரக்கூடிய உடைமைகள் மற்றும் துணி பைகள் போன்றவற்றை சோதனை செய்து அவரது முகவரி, தொலைபேசி எண் மற்றும் சந்தேகப்படும் ஒரு நபர்களை இதை புகைப்படம் எடுத்தபடியும் அவர்களை உள்ளே அனுமதிக்கக்கூடிய நடவடிக்கைகளை அண்ணா சதுக்கம் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சோதனையானது சில நாட்கள் தொடரும் என்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதனை மேற்கொள்வதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.